வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்ட் அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ADANI POWER. 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 186ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 140ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவனுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவனுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்கு. பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கு. பெக் டிடிஎம் பார்த்தோம்னா நெகட்டிவாக இருக்குது. அதே மாதிரி பெகி ரேங்கிங்கும் நெகட்டிவாக இருக்குது. ஸோ இப்போ இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத இண்டிகேட் பண்ணுது. நெட் கேஷ் ஃப்ளோ -0.2ன்னு இருக்குது. Relative return last year with Nifty 50யோட பார்க்கும்போது பாசிட்டிவாக 17% கொடுத்துருக்கு. பீட்டா ஸ்கோர் பார்த்தோம், ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் பார்த்தோம்னா 1.22 அப்படின்னு சொல்லியிருக்கு. இது ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 2026க்கு ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் ஒன்றும் இல்லை, மார்ஜினலாக தான் சேஞ்சஸ் இருக்குது. தென் 2027 வரும்போது ஒரு 12% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்டை ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 2026க்கு 2.5% குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. 2026க்கு என்ன பிஹேவியர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி 2025ல வந்து ஹை அண்ட் லோ எப்படி செட் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். 2025ல ஹை வந்து 183ன்னு செட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து செப்டம்பர் மாதம் 2025ல நடந்திருக்கு. லோ 89ன்னு செட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஜனவரி 2025ல நடந்திருக்கு. இப்போ நமக்கு 2026ல நம்ம வந்து எப்படி கவனமாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பிரேக் பாயிண்ட் 141. இப்போ எக்ஸாக்டா இவன் இதை ஒட்டி தான் வந்துகிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இந்த இடத்துல பிரேக் பாயிண்ட்டை கீழே உடைச்சு ஒரு ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனா அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து R1 99, R1 வந்து 99, R2 47.
ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து வரும்போது ஒரு 110 ரேஞ்சுக்கே கூட அது வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். சப்போஸ் இப்போ இந்த இடத்துல அவன் இந்த பிரேக் பாயிண்ட்லேயே வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் எடுத்து ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க, நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது R1 172லேருந்து 193, R2 218லேருந்து 234, R3 266லேருந்து 286. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி.